சிவபெருமானின் திருவிளையாடல் புராணம் ஏழு கடல் அழைத்த படலம். கௌதமர் என்னும் மகரிஷி அரசி காஞ்சனமாலையை சந்தித்தார். ஸ்ரீராமபிரானால் கல்லாயிருந்து சுயரூபம் பெற்றாளே அகலிகை, அவளது கணவரே இந்த கௌதமர். தேவேந்திரன் தப்பு செய்தாலும் அவனையே சபிக்கும் ஆற்றல் உள்ளவர், மிகப்பெரிய தபஸ்வி. மீனாட்சி திருமணத்திற்கு வந்திருந்த அவர் சிவபெருமானிடம் விடைபெற்ற பிறகு மரியாதை நிமித்தமாக காஞ்சனமாலை அம்மையாரையும் சந்தித்து விடைபெற்றுக் கொள்ள வந்தார். அவரை அரண்மனைக்குள் அழைத்து வந்த காஞ்சனமாலை தகுந்த மரியாதை செய்தாள். உயர்ந்த ஆசனத்தில் அவரை அமர செய்து சிறிய ஆசனம் ஒன்றில் தான் அமர்ந்து கொண்டாள். பெரியவர்கள் ஒரு இடத்தில் அமர்ந்திருக்கும் போது சிறியவர்கள் தரையில் அமர்ந்து கொள்ள வேண்டும். பெரியவர்களுக்கு தரப்படும் மரியாதை மிகப்பெரிய புண்ணியத்தையும் அவர்களின் ஆசியையும் நமக்கு தரும். அவரிடம் காஞ்சனமாலை, மா முனிவரே, என் மகள் மீனாட்சியின் திருமணம் நல்லபடியாக முடிந்துவிட்டது. என் மருமகனாக அந்த ஈசனே வந்துவிட்டார். இனி மதுரையின் காலம் பொற்காலமாகவே திகழும். எனவே நான் பிறவா பெருநிலை அடைய விரும்புகிறேன். அதற்கு என்ன வழி என்று தாங்கள் தான் உபதேசிக்க வேண்டும் என்றாள். குழந்தைகளுக்கு திருமணம் முடிந்த பிறகு அவர்களின் விஷயத்தில் தலையிடாமல் அதன் பிறகு முக்திக்குரிய நிலையாகிய தெய்வ வழிபாட்டை தீவிரமாக மேற்கொள்ள வேண்டும் என்பது இதன் மூலம் தெளிவாகிறது. பிள்ளைகளுக்கு திருமணமான பிறகும் வீட்டுக்கு வந்த மருமகள் மருமகனின் செயல்பாடுகளில் தலையிட்டால் நிம்மதியின்மையே ஏற்படும் என்பது இதன் மூலம் கிடைக்கும் அறிவுரையாக இருக்கிறது. காஞ்சனமாலையின் மன ஓட்டத்தை கௌதமரும் புரிந்து கொண்டார். அரசியாரே, உமையவளை மகளாகவும் ஈசனையே மருமகனாகவும் அடைந்த பிறர்க்கரிய புண்ணியத்தை பெற்ற மகராசியான உங்களுக்கு உபதேசிக்கும் தகுதி எனக்கில்லை. இருப்பினும் ஞானத்தை யாசிக்கும் போது அதை அருள்வதே ஒருவரின் கடமை. இதோ பிறப்பற்ற நிலையை அடைய மூன்று வழிகளை சொல்கிறேன். தர்மம் செய்தல், உண்மையை மட்டுமே பேசுதல், இறைவனை தியானம் செய்தல், நம் மனதை கட்டுப்படுத்தி ஆசைகளை குறைத்தல் ஆகியவை ஒரு ரகம். சிவாய நம என்னும் மந்திரத்தை தினமும் ஓதுவது, வேத நூல்களை படிப்பது, யாகங்கள் செய்வது ஆகியவை இரண்டாவது ரகம். சிவபெருமானை வில்வத்தால் அர்ச்சனை செய்வது, கோயிலை வலம் வருவது, தலையாத்திரை செல்வது, தீர்த்தங்களில் நீராடுவது ஆகியவை மூன்றாவது ரகம். சிவபெருமானை வில்வத்தால் அர்ச்சனை செய்வது, கோயிலை வலம் வருவது, தலையாத்திரை செல்வது, தீர்த்தங்களில் நீராடுவது ஆகியவை மூன்றாவது ரகம். இதில் கடல் உள்ள இடத்தில் நீராடுவது மேலும் நலம் பயக்கும் என்றார். அவர் சென்ற பிறகு காஞ்சனமாலை தன் மகளிடம் வந்தாள். மீனாட்சி, எனக்குள் ஒரு ஆசை, பிறப்பற்ற நிலையை அடைய விரும்புகிறேன். கௌதம மகரிஷியின் அறிவுரைப்படி பார்த்தால் தீர்த்தமாடுவதே முக்தி நிலைக்கு முதல் பாதையாக இருக்குமென கருதுகிறேன். அதில் ஆறும் கடலும் இருக்கும் இடத்தில் நீராடுவது மிக புண்ணியமானதென்று அவர் கூறினார். நம் மதுரை நகரில் உன் கணவரின் அருளால் வைகை என்னும் மலர்கொடியாள் மலர்ந்து பறந்து ஓடுகிறாள்.
ஆனால் இங்கே கடல் இல்லையே. கடல் இங்கிருந்தால் நான் அதில் நீராடி பிறப்பற்ற நிலைக்கு பாதை காண்பேன் என்றாள். தாயின் விருப்பத்தை ஆண் பிள்ளைகள் இருந்தால் நிறைவேற்றி வைப்பார்கள். மீனாட்சியோ ஆணுக்கு ஆணாகவும் பெண்ணுக்கு பெண்ணாகவும் இருக்கிறாள். திருமணத்திற்கு பிறகும் கூட கணவர் வீடான இமயத்திற்கு செல்லாமல் கணவரையும் இங்கேயே தங்க வைத்து விட்டாள். மணாளனோ மகாதேவன். அவர் உத்தரவிட்டால் கடல்களே விழுந்தடித்துக் கொண்டு இங்கே வராதா என்ன? தன் அன்னையின் விருப்பத்தை அவள் தன் நாதனிடம் சொன்னாள். மாமியின் விருப்பத்தை நிறைவேற்ற அந்த சாமியும் முடிவு செய்து விட்டார். கடல்களே மதுரைக்கு வாருங்கள் என்றார். ஒன்றல்ல இரண்டல்ல, ஏழு கடல்களும் மதுரைக்கு வந்து சேர்ந்தன. எங்கும் பேரிரைச்சல், அலைகள் நர்த்தனமாடின. அவற்றில் கிடந்த சங்குகளும் முத்து சிற்பிகளும் ஒன்றோடொன்று உரசி எழுப்பிய ஓசை எல்லையே இல்லாமல் விரிந்து சென்றது. மக்களின் கண்களுக்கு கடல்கள் தெரியவில்லையே ஒழிய கடல் ஓசை தெளிவாக கேட்டது. அவர்கள் குலை நடுங்கி போனார்கள். அவர்கள் ஓடோடி வந்து மன்னர் சுந்தரேசரை வணங்கி, எம்பெருமானே, எங்கள் மன்னனே, இதென்ன ஓசை? கடல் அலைகளின் பேரிரைச்சல் கேட்கிறதே, என்ன இது? ஊழிக்காலமாகிய உலகம் அழியும் காலம் வந்துவிட்டதா என பலவாறாக கேட்டனர். சுந்தரேசர் அந்த கடல்களை அடக்கினார். அமைதியாயிருங்கள், நீங்கள் மீனாட்சி ஆலயத்தின் வெளிப்புறம் உள்ள கிணற்றில் சென்று அடக்கமாயிருங்கள் என்று கர்ஜித்தார். அவ்வளவுதான், சத்தமே வரவில்லை. மக்கள் மகிழ்ந்தனர். சுந்தரேசர் குறிப்பிட்ட இடத்தில் சென்று பார்த்தார். கிணற்றில் நீர் நிரம்பி கிடந்தது. கருணை வடிவான ஈசனை மனதார துதித்த காஞ்சனமாலை பரிவாரங்களுடன் கிணற்றுக்கு சென்றாள். மதுரை மீனாட்சி கோயிலில் கிழக்கு கோபுரம் எதிரே உள்ள புது மண்டபத்தை கடந்தால் வரும் தெருவுக்கு ஏழு கடல் தெரு என்று இப்போதும் பெயர் இருக்கிறது. சிவபெருமானின் திருவிளையாடல் புராணம். மலையத்துவஜனை அழைத்த படலம். காஞ்சனமாலைக்கு வருத்தம். ஏழு கடல் வந்தாயிற்று, புனித நீரும் ஆடலாம். ஆனால் சாஸ்திரம் என்ன சொல்கிறது தெரியுமா? தீர்த்தமாடினாலும் சரி, கோயிலுக்கு போனாலும் சரி, திருமணத்திற்கு பிறகு தம்பதி சமேதரராக சென்றால்தான் சிறந்த பலனுண்டு. மலையத்வஜனோ இந்த பூமியிலே இல்லை. காஞ்சனா என்ன செய்வாள்? எவ்வளவு செய்தும் கணவரின்றி நீராடி பலனில்லாமல் போய்விடுமே. அவளது கண்களில் நீர் முட்டியது. சிவனடியார்களை அழைத்த காஞ்சனமாலை, திருநீர் போல் வெள்ளை உள்ளம் படைத்த அடியவர்களே, அடியவளுக்காக எம்பெருமான் ஏழு கடலை வரவழைத்துள்ளார். அதில் நீராட வேண்டுமானால் கணவருடன் இணைந்தே நீராட வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. அது என்னால் இயலாது என்பதை தாங்கள் அறிவீர்கள். இதற்கு மாற்று வழி இருக்கிறதா என கேட்டாள். அடியவர்கள் அவளது கவலையை உணர்ந்து, இதற்காக வாட வேண்டாம் தாயே. புனித தீர்த்தங்களுக்கு செல்லும் கணவனை இழந்த பெண்கள் தங்கள் புத்திரர்களின் கையை பிடித்தபடியே மூழ்கி எழுவதற்கு அனுமதி அளிக்கிறது சாஸ்திரம். தங்களுக்கு புத்திரன் இல்லை என்பதும் ஒரே புத்திரி என்பதையும் நாங்கள் அறிவோம். இவ்வாறான சமயங்களில் பசுக்கன்றின் வாலை பிடித்தபடி நீராடுவது போதுமானதென்றும் அத்தகைய நீராடலுக்கும் புண்ணிய நீராடலின் முழு பலனும் கிடைக்கும் என்றும் சாஸ்திரம் தெரிவிக்கிறது.
தாங்கள் அதற்கான ஏற்பாட்டை செய்யுங்கள் என்றனர். காஞ்சனமாலைக்கு கண்ணீர் இன்னும் அதிகமானது. தன் மகள் தடாதகையிடம் சென்று, மகளே, நான் கொடுத்து வைக்காத பாவியாகிவிட்டேன். கணவரை இழந்தேன். ஆண் குழந்தைகளை பெறவில்லை. ஒரு பசுக்கன்றின் வாலை பிடித்தபடி நீராடும் நிலைக்கு ஆளானேன். என்னவோ என் மனம் இதற்கு ஒப்பவில்லை. உன் மணாளரிடமே கேட்டு இதையும் விட சிறந்த உபாயத்தை அறிந்து சொன்னால் அந்த ஈசனின் கட்டளையை நிறைவேற்ற சித்தமாயிருக்கிறேன் என்றாள். தாயின் வருத்தம் மகளை கலக்கியது. மீன் தன் குஞ்சுகளை காப்பது போல் மக்களை காக்கும் மாதரசி மீனாட்சியான தடாதகை பிராட்டியார் தன் கணவரிடம் சென்று, ஈசனே, என் தாய் நீராடுவதற்காக மதுரைக்கு புனித தீர்த்தங்களை வரவழைத்தீர்கள். ஆனால் கணவனை இழந்து புத்திரனை பெறாத அவள் பசுக்கன்றின் வாலை பிடித்தபடி நீராடுவது குறித்து வருந்துகிறாள். இந்நிலைக்கு மாற்று ஏற்பாட்டை தாங்களே செய்ய வேண்டும் என்றாள். தன்னை முழுமையாக நம்புகிறவர்களுக்கு கேட்டதை கேட்டபடி தரும் ஈசன் அவளுக்கு அருள் புரிய மனம் கொண்டார். தேவாதி தேவனான இந்திரனை நோக்கி பார்த்தார். அவன் ஓடோடி வந்தான். இந்திரா, என் மாமியார் புனித தீர்த்தமாட விரும்புகிறார். கணவனுடன் இணைந்து தீர்த்தமாடினால்தான் புண்ணிய பலம் கிடைக்கும் என்பதால் சொர்க்கத்தில் இருக்கும் மலையத்வஜ பாண்டியனை புஷ்பக விமானத்தில் ஏற்றி தக்க மரியாதைகளுடன் மதுரைக்கு அனுப்பி வை என்றார். அதன்படியே அவன் செய்ய மலையத்வஜன் ஏழு கடல் தீர்த்தக்கரையில் வந்து இறங்கினான். ஆண்டாண்டு காலம் அழுது புரண்டாலும் ஆண்டார் வருவாரோ என்ற பழமொழி ஈசனின் திருவருளால் பொய்யானது. காஞ்சனமாலை தன் கணவனைக் கண்டு கதறி அழுது அவன் பாதம் பற்றி வணங்கினாள். தடாதகை பிராட்டியாரோ தன் தங்கத்தந்தையை பார்த்ததும் உணர்ச்சி பூர்வமானாள். மலையத்வஜ பாண்டியன் ஈசனை வணங்கினான். பெருமானி, எனக்கு ஆண்மகன் இல்லை என்ற வருத்தமே இல்லை. ஏனெனில் பெண்ணை பெற்றதால் பெருமையடைந்தவன் நான். ஈசனாகிய தாங்களே எனக்கு மருமகனாக கிடைத்ததை என்னவென்று சொல்வேன்? தங்கள் ஆசீர்வாதம் எனக்கு வேண்டும் என சொல்லி அவரது பாதத்தில் விழ சென்றான். சிவபெருமான் அதை கண்டு பின்வாங்கினார். மாமனாரே, நான் பூமிக்கு மானிட அவதாரம் எடுத்து வந்துள்ளேன். தாங்கள் எனக்கு மாமனார். மாமன் என்பவர் தந்தைக்கு சமமானவர். எனவே தங்களுக்கு தான் நான் மரியாதை செய்ய வேண்டும். ஈசன் என்ற அந்தஸ்துடன் என் பாதத்தில் விழ தங்களை அனுமதிக்க மாட்டேன் என பணிவுடன் சொன்னார். மருமகன்கள் தங்கள் மாமனாருக்கு செய்ய வேண்டிய மரியாதையை இந்த இடத்தில் தெளிவாக நடத்தி காட்டியுள்ளார் ஈசன். பின்னர் சிவனடியார்களை அழைத்த அவர், அடியவர்களே, முறைப்படி இவர்களுக்கு தீர்த்த ஸ்நானம் செய்து வையுங்கள் என்றார். இறைவனின் கட்டளைக்கேற்ப சிவனடியார்களே அவர்களுக்கு தீர்த்த ஸ்நானம் செய்வித்தனர். பின்னர் காஞ்சனமாலையும் மலையத்வஜனும் பிறவா பெருவாழ்வு பெற்றனர். அவர்கள் சிவபெருமானுடன் ஜோதியில் கலந்தனர். என்னதான் பெருவாழ்வு பெற்றாலும் தாயையும் தந்தையும் பிரிந்த மகளுக்கு வருத்தம் இருக்காதா என்ன? தடாதகை பிராட்டியாருக்கு கண்ணீர் முட்டி நின்றது. இருப்பினும் தன் மணாளனின் பாதம் பணிந்து தன் பெற்றோருக்கு நற்கதி கொடுத்ததற்காக நன்றி தெரிவித்தாள். பின்னர் சுந்தர பாண்டியனான தன் கணவரிடம், அன்பரே, என் தாய் தந்தை சிவலோகம் அடைந்து விட்டனர். எனக்கு சகோதரர்கள் இல்லை. பாண்டிய வம்சம் நம்மோடு முடிந்துவிடக்கூடாது. தாங்கள்தான் நம் வம்ச விருத்திக்கு அருள வேண்டும் என கேட்டுக்கொண்டாள்.